தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் மட்டுமல்ல, இந்தியாவையே பொறுத்தவரையில் அது இப்போது தீவிர சிகிச்சை பிரிவில் இருக்கிறது.
ஐயா, இன்னைக்கு பெண்களுக்கு
ஊடகத்தினுடைய ஒத்துழைப்பினால மீண்டும் 370, 378 என்றெல்லாம் தேர்தலே வராத போது, கூட்டணியே வராத போது நாங்கள் இவ்வளவு வெற்றி என்று 378 பேர் வெற்றி ஓட்டு போடுவதற்கு தயாராக இருக்கும்போது இவர்கள் எதற்காக மற்ற கட்சிகளை அழைக்க வேண்டிய அவசியம் என்ன? கதவு திறந்திருக்கிறது என்று வேண்டுகோள் விட வேண்டிய அவசியமில்லை. புலிக்கு பயந்தவரெல்லாம் என் மேல் வந்து விழுங்கள் என்று பல காலத்தில் சொல்வது உண்டு.
நம்ம தான் ஜெயிக்க போறோம். அவங்க ஏன் பயப்படுறாங்க? அவங்க ஏன் பயப்படுறாங்க? அவங்க வந்து நாங்க இவ்வளவுதான் கூட்டணி வேணும், அவங்க தான் எல்லா தொகுதியில அவங்களால நிக்க முடியும்னா பேசாதீங்க மைக்ல.
அதாவது 376 தொகுதிக்கு மேல ஜெயிக்க முடியுன்ற பாஜக ஏன் கூட்டணிக்காக போய் தேடுறாங்க எல்லாரையும்?
எங்க எங்க போய் தேடுறாங்க?
தனியா நிக்க வேண்டியது தானே அப்படின்னு வீரமணி சொல்லியிருக்காரு.
இல்ல, நான் அதுதான் அவர்கிட்ட நான் கேக்குறேன். எல்லா இடத்துலயும் நாங்க தான் ஜெயிப்போம் சொல்லும் போது ஏன் மறுபடியும் வந்து காங்கிரஸும் சரி, மதிமுகவும் சரி, பாமகவும் சரி, விசிக்கும் சரி, எல்லா இடத்துலயும் இவங்க ஏன் போய் கேட்டுட்டு இருக்காங்க வாங்க வாங்க வாங்க? ஏன் கமல் சாருக்கு வந்து ராஜ்யசபா கொடுக்குறாங்க? அப்போ உங்க கட்சியில வந்து பிரச்சாரம் பண்றதுக்கு யாருமே இல்ல. உங்களுக்கு கமல்ஹாசன் மாதிரி ஒரு முகம் வேணும் பிரச்சாரம் பண்றதுக்கு. அதுக்குதான் வந்து நம்மளுடைய மாண்புமிகு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் நினைக்கிறாரா? அவர் போனாலும் கூட்டம் வராது, கூட்டத்துக்காக கமல்ஹாசன் வேணுமா அவருக்கு? இதுதான் கேள்வி நான் கேட்கிறேன். நாங்க எப்படி வேணாலும் ஜெயிக்க போறோம். கதவு திறந்திருக்கு, யார் வேணாலும் எங்க கூட வரலாம். இன்னைக்கு இந்தியா முழுவதும் நீங்க பாத்தீங்கன்னா எல்லாமே வந்து காங்கிரஸ் விட்டுட்டு வேற வேற கட்சி விட்டுட்டு பாஜக இணைகிறாங்க. அதுக்கு காரணம் வந்து மோடி அவர்கள் மேல வச்சிருக்கிற நம்பிக்கை. இன்னைக்கு நம்ம நாடு வந்து எந்த அளவுக்கு முன்னேறி இருக்கு, கடைசி 5 இடத்துல இருந்து இந்தியா இன்னைக்கு டாப் 5ல இருக்கு. ஃப்ரஜைல் 5ல இருந்து டாப் 5ல இருக்கு. கடந்த 65 வருஷத்துல காங்கிரஸால சாதிக்க முடியாதது 10 வருடத்துல மோடி அவர்கள் சாதிச்சுட்டு காமிச்சிருக்கிறாரு. இதுதான் காங்கிரஸ்க்கும் பாஜகவுக்கு இருக்கிறது வித்தியாசம். நம்ம தான் ஜெயிக்க போறோம். அவங்க ஏன் பயப்படுறாங்க? அவங்க ஏன் பயப்படுறாங்க? அவங்க வந்து நாங்க இவ்வளவுதான் கூட்டணி வேணும், அவங்க தான் எல்லா தொகுதியில அவங்களால நிக்க முடியும்னா பேசாதீங்க மைக்ல.
அதாவது 376 தொகுதிக்கு மேல ஜெயிக்க முடியுன்ற பாஜக ஏன் கூட்டணிக்காக போய் தேடுறாங்க எல்லாரையும்?
எங்க எங்க போய் தேடுறாங்க?
தனியா நிக்க வேண்டியது தானே அப்படின்னு வீரமணி சொல்லியிருக்காரு.
இல்ல, நான் அதுதான் அவர்கிட்ட நான் கேக்குறேன். எல்லா இடத்துலயும் நாங்க தான் ஜெயிப்போம் சொல்லும் போது ஏன் மறுபடியும் வந்து காங்கிரஸும் சரி, மதிமுகவும் சரி, பாமகவும் சரி, விசிக்கும் சரி, எல்லா இடத்துலயும் இவங்க ஏன் போய் கேட்டுட்டு இருக்காங்க வாங்க வாங்க வாங்க? ஏன் கமல் சாருக்கு வந்து ராஜ்யசபா கொடுக்குறாங்க? அப்போ உங்க கட்சியில வந்து பிரச்சாரம் பண்றதுக்கு யாருமே இல்ல. உங்களுக்கு கமல்ஹாசன் மாதிரி ஒரு முகம் வேணும் பிரச்சாரம் பண்றதுக்கு. அதுக்குதான் வந்து நம்மளுடைய மாண்புமிகு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் நினைக்கிறாரா? அவர் போனாலும் கூட்டம் வராது, கூட்டத்துக்காக கமல்ஹாசன் வேணுமா அவருக்கு? இதுதான் கேள்வி நான் கேட்கிறேன். நாங்க எப்படி வேணாலும் ஜெயிக்க போறோம்.
கதவு திறந்திருக்கு, யார் வேணாலும் எங்க கூட வரலாம். இன்னைக்கு இந்தியா முழுவதும் நீங்க பாத்தீங்கன்னா எல்லாமே வந்து காங்கிரஸ் விட்டுட்டு வேற வேற கட்சி விட்டுட்டு பாஜக இணைகிறாங்க. அதுக்கு காரணம் வந்து மோடி அவர்கள் மேல வச்சிருக்கிற நம்பிக்கை. இன்னைக்கு நம்ம நாடு வந்து எந்த அளவுக்கு முன்னேறி இருக்கு, கடைசி 5 இடத்துல இருந்து இந்தியா இன்னைக்கு டாப் 5ல இருக்கு. ஃப்ரஜைல் 5ல இருந்து டாப் 5ல இருக்கு. கடந்த 65 வருஷத்துல காங்கிரஸால சாதிக்க முடியாதது 10 வருடத்துல மோடி அவர்கள் சாதிச்சுட்டு காமிச்சிருக்கிறாரு. இதுதான் காங்கிரஸ்க்கும் பாஜகவுக்கு இருக்கிறது வித்தியாசம்.